நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்ப நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இது ஒரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. பண்ணையார் ஒருத்தருக்கு தன்னுடைய பொண்ணு மேலே ரொம்ப பாசம். தான் பொண்ணு வந்து எந்த விதத்துலேயும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறாரு. நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் என் பொண்ணு கஷ்டப்படக்கூடாது, அதற்கு நான் தினமும் என்னுடைய தோப்பில் விளையக்கூடிய வாழை மரத்துலேருந்து 100 பழங்களை கொண்ட ஒரு வாழைத்தாரை நான் உனக்கு காணிக்கையாக கொடுக்குறேன். நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அதை நான் செய்கிறேன். என்றைக்குமே வந்து என் பொண்ணு கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாரு அந்த பண்ணையார். அதே மாதிரி தினமும் இந்த மாதிரி தன்னுடைய தோட்டத்தில் விளையக்கூடிய ஒரு வாழைத்தாரில் வந்து 100 பழங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வாழைத்தாரை வந்து கடவுளுக்கு வந்து காணிக்கை கொடுத்துக்கிட்டு வந்தார். அன்னைக்கு அதே மாதிரி தான் இந்த மாதிரி கடவுளுக்கு வந்து காணிக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 பழங்களை உள்ள ஒரு வாழைத்தாரை வந்து அறுத்து தன்னுடைய வேலைக்காரனை கூப்பிட்டு, இந்தா இதை கொண்டு போய் கோயிலுக்கு போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த வேலைக்காரன்ட்ட கொடுத்து அனுப்புகிறாரு அந்த பண்ணையார். அந்த வேலைக்காரனும் வாழைத்தாரை எடுத்துகிட்டு போய் கோவிலில் இருக்கக்கூடிய பூசாரிட்ட கொடுத்து, இந்தா இந்த மாதிரி பண்ணையார் கொடுத்து விட்டார் அப்படின்னு சொல்லி அவனும் கொடுத்துட்டு வந்துட்டான். வந்தவனுக்கிட்ட வேலைக்காரன்ட்ட திரும்பி கேட்குறாரு, நீ பழங்களை கொண்டு போய் கொடுத்துட்டியா அப்படின்னு கேட்குறாரு அந்த பண்ணையார். ஐயா கொடுத்துட்டேங்க ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரியே கொண்டு போய் நீங்கள் சொன்னேன்னு சொல்லி அந்த ஐயர்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி அந்த வேலைக்காரனும் சொல்கிறான். அன்னைக்கும் இரவு வந்து நைட்டு பண்ணையார் வந்து தூங்குறாரு. இது வரைக்கும் பண்ணையாரோட கனவுல கடவுள் வந்ததே கிடையாது. ஆனால் அன்னைக்குன்னு பார்த்தா திடீர்னு பண்ணையாரோட கனவுல இறைவன் வந்து தோன்றிட்டார். திடீர்னு வந்ததும் பண்ணையாருக்கு ஒன்றுமே புரியல. பண்ணையார்கிட்ட கனவுல வந்து சொல்கிறாரு, நீ கொடுத்த விட்ட ஒரு பழம் எனக்கு கிடைச்சிது, ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து பண்ணையார்கிட்ட சொல்கிறாரு. பண்ணையாருக்கு ஒரே அதிர்ச்சி ஆனது. என்னது, ஒரு பழம் கொடுத்து விட்டேனா? நான் வந்து 100 பழங்கள் கொண்ட ஒரு வாழைத்தாரில் கொடுத்து விட்டேனே, 100 பழங்கள் அல்லவா நான் உங்களுக்கு கொடுத்து அனுப்பி வச்சுருக்கேன், இறைவா நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி ஆகுறாரு அந்த பண்ணையார். என்கிட்ட வந்து ஒரே ஒரு பழம் தான் வந்து இருக்குன்னு சொல்கிறீங்களே, இது நியாயமா அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட கேட்டார் அந்த பண்ணையார். உடனே கடவுள் சொன்னார், இல்லை எனக்கு 100 பழங்கள் வரல, ஒரே ஒரு பழங்கள் மட்டும்தான் எனக்கு வந்து சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு கடவுளும் சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டார். பண்ணையாருக்கு ஒரே குழப்பம், என்னடா நம்ம 100 பழத்தை கொடுத்து விட்டுமே, கடவுள் வந்து ஒரு பழம்தான் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரே, சரி எப்படா விடியும் அப்படின்னு சொல்லி பண்ணையாருக்கு ஒரே ஆர்வமாக இருந்துச்சு. இருந்தாலும் ரொம்ப விடியும் விடியும்னு சொல்லி காத்துக்கிட்டே இருந்தார். இருந்தாலும் கொஞ்சம் நேரம் கழித்து விடிஞ்சு போச்சு. பண்ணையாருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. வேகமாக வந்து வேலைக்காரனை அழைச்சார். இங்கே வா, நான் வந்து உன்கிட்ட கொடுத்து விட்ட பழங்களை நீ கொண்டு போய் கோவிலில் கொடுத்தியா, முழுமையாக எல்லா பழத்தையும் கொண்டு போய் கோவிலில் கொடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அந்த பண்ணையார். அந்த வேலைக்காரன்னு சொல்கிறான், ஆமாங்க ஐயா அப்படின்னு சொன்னான். அப்போவும் பண்ணையாருக்கு பயங்கரமாக கோபம் வந்துருச்சு. கடவுள் எப்படி பொய் சொல்லுவார், நீ தாண்டா பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லி வேலைக்காரனை வேகமாக வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. வேகமாக அடித்ததும், ஐயா நான் உடனே உண்மையை சொல்கிறேங்க ஐயா அப்படின்னு சொல்லி காலில் விழுவுறான். ஐயா என்னை மன்னிச்சிருங்க ஐயா, ஐயா என்னை மன்னிச்சிருங்க ஐயா, தெரியாமல் பொய் சொல்லிட்டேன், நான் உண்மையை சொல்கிறேங்க ஐயா அப்படின்னு சொல்லி காலில் விழுவுறான் அந்த பண்ணையார் காலில். என்னை மன்னிச்சுக்கோங்க ஐயா, என்னை மன்னிச்சுக்கோங்க ஐயான்னு சொல்லி விழுவுறான் அந்த பண்ணையார் வேலைக்காரன். அந்த பண்ணையார் அந்த வேலைக்காரனை தூக்கி, நான் கொடுத்து விட்ட பழத்தை என்ன பண்ண சொல்லு, நீ அடி வாங்கியே செத்துறாத அப்படின்னு சொல்லி அவரை மிரட்டுறாரு அந்த பண்ணையார். உடனே அந்த வேலைக்காரன் உண்மையை சொல்கிறாங்க ஐயா, ஐயா நான் வந்து 100 பழங்களை எடுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க ஐயா. அப்போ ஒரு வயசான அம்மா வந்து, எனக்கு பசிக்குது தம்பி, நீ பழம் கொண்டு போறியே, அதில் எனக்கு ஒரு பழம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானும் அந்த அம்மா மேலே பரிதாபப்பட்டு அந்த வயசான பெண்மணிக்கு ஒரே ஒரு பழத்தை வந்து பிச்சு கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான் அந்த வேலைக்காரன். ஸோ அப்போ தான் அந்த பண்ணையாருக்கு புரிஞ்சுக்கிச்சு, கடவுள் வந்து தனக்கு ஒரு பழம்தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னதும் இதைத்தான் வந்து கடவுள் வந்து நம்மக்கிட்ட கனவுல தோன்றி சொல்லியிருக்காரு போல். வேலைக்காரன் வந்து நான் கொடுத்து விட்ட பழங்களை ஒரு பழம் மட்டும்தான் இந்த பாட்டிக்கு கொடுத்துட்டு மீதி எல்லா பழத்தையும் அவன் கோவிலில் போய் கொடுத்துருக்கான். ஆனால் கடவுள் வந்து என்னுடைய கனவுல தோன்றி நான் வந்து எனக்கு ஒரு பழம்தான் கிடைச்சிது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு உண்மையான அர்த்தம் இதுதான் அப்படிங்கிறது பண்ணையாருக்கு புரிஞ்சிருக்கு. ஏழைக்கு கொடுத்த பழமே இறைவனுக்கு போய் சேர்ந்திருக்கு, கோயிலுக்கு கொடுத்த பழம் சேரவே இல்லை. கோயிலில் இருக்கும் இறைவனுக்கு நீ ஏதாவது கொடுத்தால் அது ஏழைக்கு போய் சேராது. ஏழைக்கு நீ ஏதாவது கொடுத்தால் அது இறைவனிடம் போய் சேர்ந்து விடும். கோவிலில் போய் கொடுப்பது ஏழைகளுக்கு கொடுப்பதும் ஒன்றா என்று சில பேர் கேட்கலாம். ஏழைகளின் வயிறு அஞ்சல் பெட்டி. இறைவனுக்கு அனுப்ப வேண்டிய கடிதத்தை இதில் போட்டால் இறைவனுக்கு போய் சேர்ந்துவிடும். ஏழையின் சிரிப்பில் இறைவன் காண்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணுங்கள். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.